ஏய் கோபாலு, எங்கேயா போயிட்டு வர்ற?
ஆ சொல்லுண்ணா.
ஆளே பார்க்க முடியல.
இல்லைண்ணா, நான் கடலூர் பக்கத்தில் வடலூர் ஊருக்கு போயிருந்தேன்.
கடலூர் பக்கத்துல வடலூர் போயிருந்தியா? என்னடா ரைமிங்க பேச ஆரம்பிச்சுட்ட?
இல்லை.
ஆளே மாறிட்டியடா, ஆளே மாறிட்டிய.
ஓகேண்ணா ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
இல்ல அது சொல்லல, உன்னை கிண்டல்லாம் பண்ணல, சத்தியமா உண்மையிலுமே. இப்போ என் யூடியூப் சேனல்ல பாட பார்த்து எல்லாம் சத்தம் போட்டாங்கடா, கோபால் எங்கே போட்டாப்புல, கோபால நீங்க இது பண்றீங்க இது பண்றீங்கன்னு சத்தம் போட்டாங்கடா. எனக்கே மன சங்கடம் போச்சு. என்னைக்காவது நான் உன்னை நான் தப்பா சொல்லியிருக்கேனா சொல்லு?
சொல்லு.
என்னைக்காவது ஒரு நாளாவது உன்னை தப்பா சொல்லியிருக்கேனா? ஆனா நம்ம யூடியூப் சேனல்ல உன்னை எல்லாரும் நீங்க எது அடிக்கடி வைக்கிறீங்கன்னு சொல்லி ஒரே சத்தம். எனக்கே மனசு சரியில்லை. அதனால உனக்கு ஃபோன் பண்ணிட்டே இருந்தேன். எங்க இருந்த? அங்க என்ன விஷயமா போயிருந்த?
சும்மா தான் போயிருந்தேன்.
சரி போன் பண்ணா பிஸி பிஸி பிஸிங்கிற ஷூட்டிங் ஸ்பாட்ல நிக்கிற மாதிரி சத்தம் கேட்டுச்சு.
ஷூட்டிங் எல்லாம் இல்லை, படம் எதுவும் பண்ணல, சும்மா தான் இருந்தேன்.
ஏய் உண்மையை சொல்லு, எதுவும் படம் பண்ணியா? ஆ சும்மா எங்க இருந்த? லாட்ஜில் இருந்தியா? ஆ
பெரிய கோயிலில் சாப்பாடு மூணு வேளை போடுவாங்க. இந்த
சாப்பாடு மூணு வேளை போடுவாங்களா? எந்த கோயிலு?
வள்ளலார் கோயில்,
வள்ளலார் கோயிலா?
வடலூருக்கே ஃபேமஸ் வள்ளலார் கோயில் தான்
வடலூர்ல ஃபேமஸான வள்ளலார் கோவில். ஆ சரி, அங்க என்ன விஷயமா யாரு உன்னை கூப்பிட்டது?
இந்த கோயில். யார் கூப்பிட்டாங்கன்னு தெரியல. நான் பாண்டிச்சேரி போயிருந்தேன். ஒரு அண்ணன் என்னை ஒரு அண்ணன் கூப்பிட்டு இருந்தார் பாண்டிச்சேரிக்கு.
பாண்டிச்சேரி போனியா? பாண்டிச்சேரிக்கா? ஏன் யாரு இது?
தமிழ் அண்ணன் ஒரு அண்ணன்.
தமிழா? தமிழ் சாரா? அவர் என்ன பண்றாரு?
அவர் சினிமாவில் இருக்காரு.
சினிமால இருக்காரா? அப்ப உண்மையிலுமே நடிக்க தான் போயிருக்க. ஏதோ ஒரு பெரிய படத்தை எதிர்பார்க்கலாம்னு நினைக்கிறேன்.
ஆ ஆமாம் ஆமாம்.
உண்மைதானே? என்ன கேரக்டரு?
தெரியல கேரக்டர்ல இந்த மாதிரி தான் சொல்லுவாங்க என்னன்னு.
அப்போ நடிக்க போல.
நான் நடிக்க போகல, சும்மா போயிருந்தேன் வடலூர்.
ஆ சும்மா போயிருந்தியா வடலூருக்கு?
ஆமாம் ஆமாம்.
ஆ என்ன விஷயமா? கோபால சும்மா இல்லாம சும்மா எங்கேயும் போக மாட்டானே மனுஷன். சரி இருபத்தஞ்சு நாள் முப்பது நாள் இருக்குமா? நீ போயிட்டு எத்தனை நாள் ஆச்சு?
இருபத்தஞ்சு நாள் ஆகுது,
இருபத்தஞ்சு நாள் ஆச்சா? ஆ மூணு வாரம் ஆகுது.
மூணு வாரம் ஆகுது.
எனக்கே அதிசயமா இருக்கடா. நீ இப்போ உன்னை உண்மையுமே நீ இருக்கும்போது எனக்கு என்னடா கோபால ஓயாம போன் பண்ணி டார்ச்சர் பண்றான் எனக்கு. ஆனா அந்த நீ இல்லாத அந்த இருபத்தஞ்சு நாள் எனக்கு உண்மையுமே ரொம்ப சங்கடமா போச்சு. உனக்கு ஒரு நாளைக்கு எத்தனை தடவை போன் பண்ணுவேன்? ரெண்டு தடவை மூணு மூணு தடவை அடிப்பேன்ல, எப்படா வர்ற எப்படா வர்றேன்னு.
ம்
ரொம்ப சங்கடமா போச்சு. அங்க யாரு உன்னை பாத்துக்கிட்டா? எங்க தங்கியிருந்த?
நான் ரோட்டில் தான் படுத்துட்டு இருந்தேன். ஒரு இருபத்தஞ்சு நாள் ஒரு நாலு நாள் மட்டும் ஒரு வீட்டில் போய் தங்கினேன்.
ரோட்ல படுத்திருந்தியா?
ஆமாம் ஆமாம், பஸ் ஸ்டாண்டு.
பஸ் ஸ்டாண்ட்லயா? என்ன உன்னை வர சொல்லிவிட்டு அப்புறம் எதுக்கு ரோட்ல படுக்க வச்சாங்க?
இல்லை, என்னை வரலன்னு சொல்ல, நானாக தான் போனேன்.
நீனா போனியா? என்னடா ரோட்ல படுக்கிறவளுக்கு அப்படி என்னடா உன் பிரச்சனை?
இங்கே மட்டும் இங்கே ஃப்ளாட்டில் படுத்துருக்கேன், இங்கே ரோட்டில் தானே படுத்திருக்கேன். அது அங்கே போய் ரோட்டில் படுத்தா அவ்வளோதான் வித்தியாசம்.
இங்கேயும் ரோட்ல தான் படுத்திருக்கேன். டேய் என்னடா அப்படி மனசு கஷ்டப்படுற மாதிரி சொல்றேன். நானும் ரொம்ப பேர்ட்ட ஏதாச்சும் உதவி கேட்டேன், ஒருத்தரும் செய்யற மாதிரி தெரியல. என்னால முடிஞ்ச உதவி நான் செஞ்சுட்டு இருக்கேன். ஆனா உனக்கு இங்கேயும் ரோட்ல படுத்து அங்கேயும் ரோட்ல போய் படுத்துக்கிறியா? ஏன் வெறுத்து போய் போனியா?
இல்லை,
அப்புறம் எதுக்கு அங்க போய் சரி, அங்க போனேன், இவ்வளவு தூரத்துல போனேன்.
தெரியல, எப்படியோ போயிட்டேன்.
ஆ,
ஆனால் அந்த இடத்துல வடலூர்ல வந்து சூப்பு கடைக்காரன்னு ஒன்று ஒரு அண்ணன் இருக்காரு, குரு குரு அப்படின்னு ஒரு அண்ணன்.
சூப்பு கடைக்காரரா? பேரு குருவா? வடலூர்ல.
அவர் வந்து அவர் வீட்டில் ஒரு நாள் என்னை தூங்க வச்சாரு.
ஆ
வேற சேட்டுன்னு ஒரு பையன் ஃப்ரெண்டு இருக்காப்புல,
ஆ
அவரு வீட்டில் கூட்டிட்டு போய் தூங்க வச்சாரு.
ஆ முத்துவேலா?
இன்னொரு பையன் முத்துவேல், இன்னொரு அண்ணன் வந்து அவர் பேர் எனக்கு தெரியல.
ஆ ஆ
இன்னொருத்தனும் என்னை கூட்டிட்டு போய் தூங்க வச்சான்.
ஆ
ஒரு நாலு பேர் ஹெல்ப் பண்ணாங்க.
ஆ
வேற ராஜேஷ் பாலமுருகன் வந்து ஆ ஹோட்டல் வச்சிருக்காங்க.
ராஜேஷ் பாலமுருகன். ஆ ஆ
நான் ஊருக்கு போகிறதுக்கு அவங்க தான் எனக்கு இரநூத்தம்பது ரூபா பணம் கொடுத்து ஊருக்கு போய் நல்லா இரு அப்படின்ட்டு அனுப்புனாங்க.
ஆ ஊருக்கு போயாவது நல்லா இருன்னு சொல்லி.
ஆ
யார் அந்த மனுஷங்க? ஆனா எல்லா ஏரி, அதாவது ஒரு நூறு பேர் இருந்தா ஒரு பத்து பேர் நல்லவங்க இருக்காங்கல்ல.
ம்
சரி, என்னடா நீ வடலூர்ல போயிட்டு ரோட்ல படுத்தேன், கடையில படுத்தேன், பஸ் ஸ்டாண்ட்ல படுத்தேங்கிற, என்னடா அது?
உண்மையை தானே ப்ரோ சொல்லணும்.
உண்மையை தான் சொல்ற, இல்லையே கஷ்டமா இருக்கடா. இங்க ஒரு நல்ல ஒரு ரூமை பார்த்தாங்கடா.
பார்க்கணும் பணம்,
சரி, அது ஃப்ரெண்ட்ஸு கூட ஷேர் பண்ணிக்க.
அதுதான் அதுக்கு பணம்.
ஆ,
வேலை இருந்தால் பணம் கொடுக்கலாம். வே
வேலை இருந்தா பணம் வரும், இல்லைன்னு சொல்லல.
வேலையே இல்லையே.
ஆஹ் என்ன பண்றது, என்னால என்னால என்ன உதவிடா பண்றது? நம்ம ஏதாவது ஆரம்பிச்சா அதுல உன்னை ஒர்க் பண்ண சொல்லலாம். அதுவும் லேட்டா லேட்டா போயிட்டு இருக்கு.
ம்
என்னடா இப்போ ரோட்ல படுத்தேன், பஸ் ஸ்டாப்ல படுத்தேன்னு சொல்றியாடா, ரொம்ப கஷ்டமா இருக்கடா. எது எது மனசு வெறுத்துட்டு போனியா?
சினிமான்னு ஆசைப்பட்டு வந்துட்டேன்.
ஆ
சினிமா எப்படி வெறுத்துட்டு போக முடியும்?
அப்புறம் எப்படி சினிமாவை ஆசைப்பட்டு வந்துட்டா சினிமாவை எப்படி வெறுத்துட்டு போக முடியும்னு கேள்வி வேற கேட்கிற. அப்புறம் எதுக்கு வடலூர் போனேன்?
அதான் எதுக்கு போனேன்னே தெரியல. பாண்டிச்சேரி போயிருந்து அங்கேருந்து கால் வந்துச்சு வடலூர் வான்னு. உடனே நான் வடலூர் போயிட்டேன்.
வானு கூப்பிட்டது யாரு?
தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ்
அங்க போயிட்டு அவங்க உதவி பண்ணாங்களா?
அவங்க எதுவும் பண்ணேன்.
உன்னை வானு கூப்பிட்டவங்க எதுவும் உதவி பண்ணலையா? என்னடா என்னடா நீ எப்படி பேசிட்டு இருக்க? ஓகே, ஆனா முற்றிலும் சேஞ்ச் ஆயிருக்குடா. அங்க போயிட்டு என்ன தெரியல, ஒரு தெளிவோட வந்திருக்கீல்ல. இப்ப வரும்போது ஒரு யாரோ ஒரு லேடிக்கு ஹெல்ப் பண்ணிய,
ஹெல்ப் இந்த மாதிரி நிறைய பண்ணுறேன். எனக்கு தெரிஞ்சு என் கண்ணு முன்னாடி கஷ்டப்படுறவங்களுக்கு நான் ஹெல்ப் பண்ணுறேன்.
உன்னால முடிஞ்சாலும் ஹெல்ப் பண்ற.
என்னால் முடிஞ்ச ஹெல்ப் பண்ணுறேன்.
நான் பார்த்தேன், என்னடா அது கோபால் மாதிரி தெரியுது, யாருக்கோ ஒரு லேடிக்கு இந்த குழந்தைய கையில வச்சுருந்தாங்களா, அவங்களுக்கு ஏதோ கொடுத்துட்டு இருந்தேன்.
ம்
எனக்கே ஒரு சந்தோஷமா இருந்துச்சு. என்ன அதுக்கு தான் வண்டி நிப்பாட்டினேன். அப்ப அந்த அம்மா ரொம்ப நாளா அந்த இடத்துல நின்று அந்த பசங்களுக்காக வேண்டி கஷ்டப்படுது. நானும் பார்த்துருக்கேன். முடிஞ்ச அளவு ஏதாவது நாலஞ்சு பேனா வாங்குவேன், பேனா வாங்கி காசு கொடுப்பேன்.
சரி
நம்மளால அதானே முடியும். ஓகே, அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு தோணுது. ஆனால் அவங்களுக்கு நீ ஹெல்ப் பண்ணதை பார்த்தோன்னே எனக்கு உண்மையுமே ரொம்ப சந்தோஷமா போச்சு.
சரி.
ஓகே, இப்போ வடலூர்ல உனக்கு ஹெல்ப் பண்ணது ராஜேஷ், அந்த ஹோட்டல் வச்சிருந்தவங்க உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணியிருக்காங்க.
ஆமாம், பாலமுருகன்.
ராஜேஷ் அண்ணன், இன்னொரு அண்ணன் பேர் என்ன? பாலமுருகன். அவங்க உண்மையிலுமே அவங்களுக்கு வந்து இந்த நம்ம கூல் மாமா சார்பாக வந்து ஒரு பெரிய நன்றியை சொல்றேன். கோபாலுக்கு நீங்க வந்து அடைக்கலம் கொடுத்து அவளுக்கு சாப்பாடு கொடுத்து பஸ் பேர் கொடுத்து அனுப்பிச்சிருக்கீங்க. அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷம். இதுக்கப்புறம் கோபால் வந்து லைஃப்ல ஒரு கண்டிப்பா ஒரு அச்சீவ்மெண்ட் பண்ணுவாப்புல கண்டிப்பா. என்ன கோபாலு, உன் நம்பிக்கை இருக்குல்ல?
ஆ
அதோட நீ அந்த மாதிரி இடத்துக்கு போறதுக்கு பேசாம இந்த கணக்கம்பட்டின்னு ஒரு ஒரு கோயில் இருக்கு பழனிக்கு பக்கத்துல, அங்க போயிட்டு வந்தேன்னா உனக்கு உண்மையிலுமே பெரிய மாற்றம் ஏற்படும்.
சரி.
புரியுதா? அது போறதுன்னா சொல்லு, எப்போ போறேன்னு சொல்லு, அதுக்கு நான் காசு அரேஞ்ச் பண்ணி தரேன். நீ போயிட்டு வரதுக்கு ஒரு ஐநூறுரூவா செலவாகும். கண்டிப்பா அதை நான் அரேஞ்ச் பண்ணி உனக்கு கோயிலுக்கு போறதுக்கு போய் அங்கே ஏதாச்சும் உனக்கு கண்டிப்பா ஹெல்ப் கிடைக்கும், அது பண்ணலாம். ஆனா ஆளே முற்றிலும் மாறிட்டேன். கண்டிப்பா இனிமே ஷூட்டிங் பட வாய்ப்பு உனக்கு கிடைக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, இப்போ நீ எதுவும் சொல்ல விரும்புறியா? இங்கே போயிட்டு வந்ததுலேருந்து கடலூர் வடலூருக்கு போயிட்டு வந்தியா, அது அதை அதை பத்தி யாருக்கு எதுவும் சொல்ல விரும்புறியா?
இல்லை இல்லை, கொஞ்சம் என்னை மாற்றி விட்டு அந்த வடலூருக்கு நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன்.
ஆ
இங்கே இருக்கும்போது ரொம்ப சோகமாக இருந்தேன், ரொம்ப இதாக இருந்தேன்.
ஆ
வடலூர் போனதுக்கப்புறம் கொஞ்சம் ஹாப்பியாக கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கேன்.
அதான் உன் மூஞ்சில தெரியுதாடா?
ஆ அதான் அதான் ரொம்ப நன்றி.
ஆ அதான் வடலூருக்கு ரொம்ப நன்றி.
ம் சென்னைக்கே நன்றி.
சென்னைக்கு நன்றி. சென்னை தான் இத்தனை நாள் வாழ வச்சிருக்கு, வந்தாரு வாழ வைக்கிற மாதிரி இத்தனை நாள் வாழ வச்சிருக்க, சென்னைக்கு நன்றி.
இத்தனை நாள் என்னை வாழ வச்சிருக்க சென்னை தான்.
ஓகே, கண்டிப்பா கோபால் நம்ம நாளைக்கு வீடியோ போடலாம். ஏதாவது நல்ல வீடியோவை எடுத்து போடலாம்.
ஓகே.
ரொம்ப சந்தோஷம். நானும் உன்னை பார்த்து இருபத்தஞ்சு நாள் ஆச்சு. ரொம்ப மிஸ் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன் நான். ஒரு நாள் அதை நீ நினைச்சு பார்த்தியா?
நான் நினச்சேன் கூல் மாமா என்ன பண்ணுவார், நம்ம வேறு அங்கே இல்லையே அப்படின்னு நினச்சேன்.
ஆ ஆ ஆ ஒரு நாளாவது நினைச்சு பார்த்து, கண்டிப்பா நினைச்சு பார்த்துட்டு எனக்கு நம்பிக்கை இருக்கு. ஓகே, சரி, ஓகே. இப்போ என்ன சாப்பாடு? என்ன மத்தியானம் சாப்பாடு?
சாப்பிடணும் ஏதாவது
சரி, ஓகே, நான் ஏற்பாடு பண்றேன். ரெண்டு பேரும் சாப்பிடலாமா? ஆ, மத்தியானம் சாப்பாடு சாப்பிடலாமா? எங்கே போய் சாப்பிடலாம்?
ஏதாவது ஹோட்டலில் தான் போய் சாப்பிடணும்.
அந்த இதுக்கிட்ட பக்கத்தில் ஒரு ஹோட்டல் இருக்கு, சாப்பிட்றியா? நம்ம ஏவிஆர் ஹோட்டல் இருக்குல்ல, அதில்.
ஆ
சரி, ஓகே, போலாமா? ஓகே, நம்ம கூல் மாமா நேயர்களுக்கு என்ன சொல்ல போற சொல்லிட்டு வா.
நன்றி
கூல் மாமா சேனல் உன்னை உன்னுடைய சேனலை சொல்லு, சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லு.
நன்றி. கவிதை கோபால் ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்கேன்.
ஆ, கவிதை கோபால்னு.
கவிதை கோபால்னு போட்டிங்கன்னா நிறைய வீடியோ வரும். அதில் வந்து என்னோடய ஃபோட்டோ வச்சது தான் என்னோடய சேனல். மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
ஓகே okay, thank you.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.